அம்மா வணக்கம். என்ன நடக்குது?
வணக்கம் வணக்கம். என்ன என்ன நடக்குது?
என்ன செய்றீங்க? மீன் வளர்க்குறீங்களோ?
ம் சரி, வாசனை இந்தாடி.
எங்க மீனே காணல, எங்க நிற்கிது? அடே மேலே நிற்கிது, கண்ணுக்கு தெரியலையா? Right right. வாஸ்து மீனுண்டா கிழக்கு பக்கம் வைக்கணும், இங்க மற்ற பக்கம் வைக்கிங்க.
என்ன இதுவா?
ஓ, வாஸ்து மீனுண்டா கிழக்கு பக்கம் வைக்கணும்,
உங்க தான் கிழக்கு திருப்பி ஆனால் அந்த பக்கம் போகணும்.
அங்கே வைக்கணும். என்னப்பா வாஸ்து தெரியாது உங்களுக்கு?
ஓ அப்புறம்
வாஸ்துன்றது கிழக்கு தான் வைக்கணும். பா பார்க்குறேன்டா.
ஆ அந்த முள்ளையெல்லாம் வச்சிருந்தாங்க.
அப்புறம் இங்கேயே மாத்திரீங்களா அது?
இது இங்கே கொஞ்சம் அது அது இருட்டாக கிடக்குது. இதில்
அப்படியே சரி, ஓகே. அப்போ அம்மாக்கு என்ன பேர்?
ஜோயினி,
யோகினி. என்ன யோகினி? தவயோகினியா, சிவயோகினியா, பவயோகினியா, நவயோகினியா?
வசந்த யோகி.
வசந்த யோகினி. இந்த வசந்தங்கள் நிறைஞ்ச பேர் இருக்கா?
ம்
வசந்த முல்லை போலே வந்து. அம்மா எல்லாம் ஆடுவீங்களா?
ஆ ம் ஓ சின்னவையா சரி, ஒன்றுமே ம் ஒன்றுமே இல்லை.
என்னண்ண பரதம் எடுத்து நீ ஏன் படிக்கல? ஓமா இல்லையா? படிக்கும் போது என்ன ஆடுறீங்க? அப்ப சங்கீதமா? ஒண்ணுமே எடுக்க இல்லையா? என்ன
சமையல் தான்.
சமையல் தான். சமையல் அது ஒரு கலை தானே.
ஆ
அப்புறம் என்ன
யூடியூப் எல்லாம் செய்தேனா?
அது நீங்களே?
ஆ ம் Jaffna cooking dreams, cooking dreams.
என்ன பேர்? Jaffna cooking. நீங்க நிக்கிறது Cooking dreams, கனவு மட்டும்தான், நினைவில்லை.
ம்
சரி, முதல்ல அம்மாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நான் thank you thank you.
அப்போ எத்தனாவது போயிட்டு அம்மாவுக்கு?
அறுபத்தி நாலு.
அறுபத்தி நாலாச்சா? கவலையா இருக்கா?
ஆ இல்லை வேணாம்.
கவலையா இருக்கா? இல்லையே, மகிழ்ச்சியா இருக்கு. என்ன வயது போகுது, எங்களுடைய வேலைகள் முடிகிறது,
வயது வயது போனாலும் ஒரு சந்தோஷம் தானே.
அதான் அப்புறம் என்ன. சரி, ஆனா தலையெல்லாம் கருப்பா கிடக்குறா, கவலையா கிடக்கு.
அது கருப்பு தான்.
எங்களுக்கு இப்பயே நிறைக்குதெல்லாம்.
இங்கே வடிவம் மெயின்டைன் பண்ணல, நாங்கள் வடிவம் மெயின்டைன் பண்ணுறோம்.
அப்படி எங்களுக்கு எங்களை என்ன பண்ண முடிய வாங்குறது.
அதான் அதான்.
சரி, ஓகே. அப்போ அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பிறந்தநாள் என்னபடியால் நான் கொஞ்சம் பரிசு கொண்டு வந்திருக்கேன். அதெல்லாம் தந்து கேக்கெல்லாம் வெட்டிட்டு இன்றைக்கு சமையலானே மரக்கறியா?
ம் ம் வச்சா சாப்பிடலாம், சோறு சாப்பிடலாம்.
சரி, ஆ மச்சம் இருக்கா? மச்சம் தான் சாப்பிடுவோம், இல்லாட்டி சாப்பிட மாட்டோம்.
ஓகே, உண்மையாக தான். ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, வலையில் பிளேட்டில் போட்டு தர சாப்பிடு.
ஆ அப்போ இருந்து இருக்க வாழை இலையை போட்டு பிள்ளையில போட்டு தரீங்களே,
ஆ சாப்பிட்டு போங்க, வாங்க.
அதுக்கு என்ன சாப்பிட அம்மா நான் இப்போ காய்ச்சிட்டு அப்புறம் ஆறில் சாப்பிடுவோம். சரி, ஓகே. அப்போ ஒரு மெசேஜ் இருக்கு, கேட்கணும் உள்ள இருக்கே.
நான் இங்கே இருக்குது
சரி, அப்போ அம்மா நாங்கள் இடம் மாறியாச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கேக் வெட்டுறதுக்காக இடம் மாறி இடம் மாறி உங்களை விட தான் நடக்குது இப்படி எல்லாம் சம்பவம்.
ம்
சரி, இந்த கேக் கொடுத்துருங்க, கேக் கொடுங்க. சரி, அப்புறம் அம்மாவுக்கு ஒரு அழகான கேக் கொண்டு வந்தது, வாங்குவோமா?
Thank you thank you.
Right, பார்த்தீங்களா? கீழே வச்சுருங்க, நடுவு வைங்க சென்டரா. சூப்பர். ரைட், சரி, அழகான பூ போட்ட கேக் என்ன? சரி, ஓகே.
ம்
அப்போ கேக் வந்தது அம்மாவுக்கு. கடைசியாக நாங்கள் வெட்டுவோம், பாட்டு பாடுவோம். அம்மானிக்கு அடுத்த ப்ரோட்டீன் பாஸ்கெட். சரி, அதையும் கொடுத்துருவோம். வாங்குவோம்.
ஓகே.
நீங்கள் வந்துட்டு சஸ்டோயின் தான் குடிக்கிறீங்களா?
எல்லாம் ச சத்தெல்லாம் கொடுத்து விட்ருக்காங்களே.
சஸ்டோயின், ப்ரோட்டீன் எக்ஸ். ஆ அதான் குடிக்கிற நீங்களாம் குடிக்கிறதான் குடிக்கலும். அதனால் ஆமாம், உங்களுக்கு தேவையானதான் வந்திருக்கு, அதனால் பயன்படாம போகாது என்ன.
Thank you thank you. ம் அதுதான் டியோசன்.
சரி, ஓகே. முக்கியமான அம்மாக்கள் இருக்கிறதுல அதே மாதிரி அம்மாவுக்கு இந்த வருது லைனில் வருது கிஃப்ட் போகிறோம்.
இந்த
ஏராள கிஃப்ட் ஒன்றும் செய்யல.
சரி என்ன இதை வாங்கி ஓப்பன் பண்ணி பாரு.
இதெல்லாம் இப்போ யார் இதெல்லாம் அப்படி
ஓப்பன் பண்ணி எடுத்து பாருங்க, வெளியே எடுத்து பாருங்க.
ம்.
என்னண்ணா அது?
ம்.
என்ன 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 கவனம் அது?
இது மிக்சி என்ற பத்திரிக்கை ஒன்றா.
ஏ பட்டி கவனம் ஆகணும், நீங்கள் வச்சுக்கணும். சரி ஓகே, ஒரு அழகான கலரில் கொடுத்துட்ருக்கணும்.
ம்.
பிடிச்சிருக்கா? இந்த இது கொடுத்தாலும் ஒரு பெரிய ஆளாக கவனம் வச்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும். இது மட்டும் ஒரு பெரிய ஆள் கொடுத்தா.
ஆ சரி, இது மட்டும் சரி.
ஆமாம், ரொம்ப பெரிய ஆள். ஆமாம், ரைட், ஓகே, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க மட்டும்.
ஆ.
ரைட், அதே மாதிரி என்ன இதையும் பிடிங்க. என்னென்னு கேஸ் பண்ணுங்க. என்ன வேற இருக்கும்?
சாரியா?
சாரி, எனக்கு சோறு சொல்லாதீங்க. ஏன் எனக்கு சோறு சொல்கிறீங்க?
சாரி தான்,
ஆ சாரின்றீங்களா? எனக்கு என்னடா இந்த அம்மா எனக்கு சாரி சொல்லுது.
சாரி தான்.
ஓகே, சாரி தான். ஷூரா?
ம் ம் சாரி தான்.
ஓப்பன் பண்ணி பாப்பம்மா.
ம்.
சரி பாப்போம். உசுரே நான் ஒன்றும் பூதம் இல்லை தூரம் ஓடாதே.
ஆ
ரைட், சாரி பிடிச்சிருக்கானே?
ஐயோ.
வெளியே எடுத்து பார்க்கணுமா? எடுத்து பாருங்க,
ம்
எடுத்து பாருங்க வெளியே. அப்போ தான் உள்ள கலர்லாம் தெரியும். ஏதோ நாங்கள் கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணோம் நாங்கள். ஏதோ உள்ள எல்லாம் அந்த கலர் பாருங்க, எடுத்து படிய தெரியும்.
ம் என்ன என்ன பிரிக்கவா?
ஓ சாரி வச்சு தான் தெரியும், கலர் தெரியும்.
மயிலெல்லாம் கொடுத்துருக்கு.
அதான் டபுள்.
உள்ள மயிலெல்லாம் பார்த்து நாங்கள் நாங்கள்
ஆ
ம்.
இந்த பார்த்தீங்களா மயில் தோடுதா உள்ள.
ம் ம்
ஆ ரைட், பிடிச்சிருக்கா சாரி?
ம்.
அந்த விஜய் என்ன சோகம் பண்ணானே. இந்த நீ போட்ட ஷோட்டி கலருக்கு சட்டை கலருக்கு இதுக்கு மச்சிங்க பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தேவை இல்லைண்ணே, இப்பயே கட்டலாம் கூட.
இல்லை. ம். எப்படியா கட்டலாம்?
சரி சாரி பிடிச்சிருக்காமா?
ஆ இல்லை, பிடிச்சிருக்காச்சு.
ரைட், இல்லையா? ஓமா?
இல்லை இல்லை.
ஆ பிடிச்சிருக்கு. ஆ ரைட், இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்குது.
ம் ஆ
யார் கொடுத்தான்னு சொல்லிட்டீங்கன்னா தருவோம். நான் ஃப்ரேம் நடத்திட மாட்டோம்.
ஆ யார் செய்தான்றது?
ம் ஆமாம், யார் கொடுத்தேன்னு சொல்லி சரியாக சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு தாரம் ஃப்ரேம், இல்லாட்டி தர மாட்டேன்.
வாங்க சார். ஐயோ, இங்கே என்ன?
இது ரகசியமாக தான் இங்கே வந்து நான் ஹோட்டலுக்குள்ள ரகசிய சர்ப்ரைஸ்.
ம். இது மகன் கொடுத்துருங்க.
மகன் என்ன பேர் மகனுக்கு?
பிரதீப்.
பிரதீப் எங்கே இருக்கார்?
பிரான்ஸ்.
ஓ பிரான்ஸ்ல உள்ள ஆட்கள் இருக்காங்களா? சாரி டாட் காம். வந்த கிஃப்ட்லாம் இங்கே தான் வந்தது.
ஆ
கிஃப்டெல்லாம் வந்தது இங்கே தான் வந்தது.
இங்கே இருந்து வந்து
ஆமாம், நான் இப்போ சொல்லித்தான் எனக்கு தெரியுது உங்களோட ஆட்கள் பிரான்ஸில் இருக்காங்கன்னு சொல்லி.
ஒன்றும் இல்லை, இங்கே இருந்தா இங்கே இருந்து வந்துடுவா.
இங்கே தான் வந்தது கிஃப்ட்லாம். என்ன பக்கத்து கூட இருந்து ஒன்று இல்லைன்றீர்கள்.
அது திலீப்பா?
திலீப் குமாரா?
திலீப்பா, டாக்டர் திலீப்.
டாக்டர் திலீப் அவர் இப்போ எங்கேயோ கோமா பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டார். அவர் கொடுக்கல.
அப்புறம் இங்கே இருந்தா சரி. இங்கே உண்மையா எங்கேயோ
உண்மை இங்கே தான் கிஃப்ட்லாம் வந்தது.
அதில் மகளா
மகள் என்ன பேர்?
சஜிதா, துபாய்.
அவங்க நீரா? துபாய் இங்கேயானே. சரி,
இல்லை, நீங்கள் இங்கே இல்லை, நீங்கள் போய் சொல்றீங்க சும்மா இங்கே உருட்டி பிரட்டி
நான் பொய் சொல்ல போகிறேன்? உருட்டி பெட்டியோ இந்த பொய் சொல்ற உலகம் கிடையாது. நாங்கள் வந்து அரைச்சதுன்ற பேர்
இது செய்கிறவங்களாம் உருட்டி பிரட்டி தான் கொண்டு வருவாங்க. அது
என்ன கதை? ஆனால் நான் சொல்றது பொய் இல்லையனே அம்மா.
ஆ?
ஓ
ஆ? இங்கே இருந்து கொடுக்குறேன்.
யாழ்ப்பாணம் இல்லை முத்த யாரும் எடுத்துட்டாங்களே.
என்னண்டு ஜி அது வீடியோவில் பார்த்துருக்கான். உங்க இருந்து பக்கத்தில் வரலாம், ஆனால் பஞ்சு.
ஆ உண்மையா உள்ள உள்ள இங்கே இருந்தா ஆறடா இங்கே.
ஷூரா பிரேம் பாப்பம்மா அந்த அதில் கவுன் சொன்ன கொடுத்த பெரியாள்னு சொல்லி, யார் அந்த பெரியாள்?
நான் ஃப்ரெண்ட் இப்போ வீட்டு மூத்தண்ணியா
மூத்தண்ணையும் ஆச்சு இவற்றையோ Husband மூத்தண்ணன் தான் கொடுக்குற கவுன் என்ன.
இப்போ இந்த my husband.
சரி நல்ல காதா.
என்ன வயிறுக்கு என்னமே விளங்க இல்லை.
சரி ஃப்ரீயாக கொடுங்க அம்மா, பாவம் ரொம்ப குழப்பக்கூடாது. பர்த்டே நாளில் தான் அது.
Thank you thank you.
அம்மா சாப்பாடு ஒரு தரணும், அப்புறம் சாப்பாடு வழி விட்டுவா.
உண்மையா சாப்பிட போங்க. சாப்பாடு உண்மையா தான் நல்ல ஃப்ரைட் ரைஸ்
நல்ல ஃப்ரைட் ரைஸ்
வச்சு கறி இருக்குது.
உதன் எட்டி பார்க்க பழக்கம் மடியா கிளிங்க. அக்கா கேள்வி வந்தாவா கொப்பம் அப்புறம் தான் வெடிக்கிற சாமான்.
ஒழுங்கா செஞ்சுதான்.
ஆ
அம்மா தான் அம்மாண்டு வந்துருக்காங்க, மகன் தான்.
ரைட் பாவம் முறை முறை எங்களுக்கு காட்டுவோம். அவையல் பார்க்கணுமா?
அம்மா அண்ணா தான்.
சரி ஓகே. அப்ப பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா. வார்த்தை இல்லாத வடிவம், சுயநலமே இல்லாத இதயம், அளவே இல்லாத அன்பு, அவள்தான் என் அம்மா. Wish by Pradeep and Ushanthini, Ashwika Pranav and Najonika.
ம்
என்ன ஆ அப்போ அவ்வளோ பேரும் சேர்ந்து தான் இந்த மாதிரி உங்களுக்கு குட்டியாக ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிவிட்டாங்க.
நயோனிக்கா. ம்
அதில் நான் சொன்னேன் அந்த இது கொடுத்தேன்னு சொல்லி, உங்களுக்கு அந்த கவுன் கொடுத்தேன்னு சொல்லி, அது வந்து ஒரு பெரியாருன்னு சொன்னேன்.
ஓ
யாருன்னு பேர் தெரியுமா?
ம் பேத்தியா ஆஸ்திகா ஆஸ்திகா.
உங்களோட பேத்தி தான். ஆ அவள் பெரியாள் தானே, அவள் தான் செலக்ட் பண்ணது. அவள் சண்டை பிடிச்ச அம்மாவோட, நான் செலக்ட் பண்ண போனோம், வீடியோக்குள்ளே காட்டணும், அதை எடுங்க அதை எடுங்க அம்மா அப்பா அம்மாக்கு அதை எடுங்கன்னு சொல்லி சண்டை பிடிச்சி வாங்கி கொடுத்தான்.
ஆ சரி சரி.
சரி அப்போ எல்லாம் பிடிச்சிருக்கா? வந்ததுல எந்த பசம்மா பிடிச்சது?
ஆ என்ன பிரச்சனை?
ஆ
இது பிள்ளைகள் எது தந்தாலும் அது பிடிச்சி தானே கொள்ளும்.
எது பிடிச்சது? இல்லை ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
இது நல்லா இருக்கு பிரேம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன் டிசைன் பண்ணாது என்ன. சரி ஓகே. என்ன மிஸ் பண்ணுறாங்க? அவ்வளோ தான், வேற ஒன்றும் இல்லை. நான் அம்மா கையில் சாப்பாடு சாப்பிடாம ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களா? மனுஷி சாப்பாடு சரியில்லையா?
அதான் மனுஷன் அவ பேத்தி சொல்லியிருப்பா அப்பா மாட்ட சாப்பிட்றது.
ஓ கம்ப்ளைண்ட் அவர் பேச சொன்னா இல்லை, மனுஷி சமைக்கிறாள், பிள்ளைகளும் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் தான். அம்மான சமையல் உதவாது, அம்மம்மா அப்பமான சமையல் மாதிரி வராது, என்ன நடக்குது கம்ப்ளைண்ட்.
அது அவ அவ நல்லா சமைப்பான். உண்மையா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவோம். ரச்சி கறி சோறு இருக்கு.
அண்ணே சோறு சாப்பிட்றேன் இப்போ, அதை விட நீ அங்கேயே நிற்கிறா, சொத்து நிற்கிற.
ஆ சாப்பிட வேணும் வந்து சாப்பிட கொடுத்துட்டு.
சரி என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய மகன் மருமகள் பேரு பிள்ளை எல்லாருக்கும்?
ஆ ஐயோ மன நிறைஞ்ச சந்தோஷம் இல்லையா?
அவ இந்த நாடகம் பார்ப்பேன் தெரியுமா, இப்போ இங்கே ஊர்க்கார பெட்டுகள் நாடகம் பார்க்குறதானே, இப்படி இந்த மாமியார் மருமகள் பிரச்சனைன்னு சொல்லி அவ சொன்னா, மாமியார் மாதிரி ஒரு அம்மா கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுக்கணும், எனக்கு வரப்பிரசாதம்னு சொன்னாங்க.
ம் அது ஆமாம். ஆ அது அதான்.
சீரியஸ்லி, ஏன்னா எங்கட அம்மாவே எங்கட மனுஷியை கண்டா சண்டை பிடிக்கும், ஆனா இந்த மாதிரி கிடைக்கிறன்றது இல்லாத ஒரு விஷயம் தானே. என்ன ஏன்னா அப்படித்தானே?
ம் பிள்ளைகளால மா மா மருமகள் என்றாலும் மகள் தான்.
ரைட், அதுதான். ஆ அவங்க தான் சொன்னாங்க, எனக்கு அம்மா தான் அவங்க, மாமியார்லாம் கிடையாது.
அவ்வளோ எல்லாரும் ஒவ்வொருத்தரும் புலங்குறது பொறுத்தாங்க.
பிள்ளைங்களை பொறுத்தனே. சரி அம்மா, நான் மனசு கொஞ்ச நேரம் பிள்ளைங்க தெரியுது அம்மா அப்படின்னு சொல்லி.
அவன் அப்படிதான். ஆ.
வாழ்க வளமுடன், இன்னும் பல்லாண்டு காலம் பொல்லூண்டி வாழ வேணும்.
ம்.
வாழ்த்துக்கள். நாங்கள் TND surprise delivery.
சரி. யா.
சரியா? ஹாப்பி தானே?
ஹாப்பி ஹாப்பி ஹாப்பி.
சரி, அப்போ கேக் விட்டுவோமா?
ஓ விட்டு.
ஆ, பார்த்தனா இருக்கேன் எல்லாம் ராயல்.
ஆ ஆ.
ஆ, எல்லாம் பார்த்தா இருக்கணும். ராயல் குத்துங்க. Happy birthday to you.
ம்.
Right.
சரி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Amma. Happy birthday to you.
ஏன்?